அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஃபைவ் set bags பார்க்கலாம். இந்த அஞ்சு பேக்குமே ஆர்டருக்காக கேட்டாங்க. கலர்ஸும் அவங்களே சூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பேக்ஸுங்களோட அளவுகள் எல்லாம் பார்க்கலாம். இது ஒன்று பெரிய பேக் மட்டும் இன்னும் கைப்பிடி போடலை. கைப்பிடி போட்டுட்டு இன்றைக்கி அனுப்பி விட்டுருவேன். நாளைக்கு எலெக்ஷன்னால் எல்லோரும் போய் எலெக்ஷனுக்கு ஓட் போடுங்க. இந்த பேக்ஸுங்களோட அளவுங்க பார்க்கலாம். இந்த பேக் வந்து ஒன்றே கால் ரோலு. இந்த ஃபஸ்ட்டு பேக்கோட அளவு பார்க்கலாம். ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன், இருந்தாலும் இந்த பேக்ஸோட அளவு சொல்கிறேன். இது ஒன்றே கால் ரோலு. அஞ்சு அடிக்கு ஒயர் வெட்டிக்கணும். கட் ஒயர் அஞ்சு அடி, இருபத்தி ஒன்று நீளம், இருபத்தி ஒன்று அகலம் ஒன்பது, ஹைட்டு இருபது. இதுதான் இந்த பேக்கோட. இது ஸ்மால் லஞ்ச் பேகு. இந்த பேக்கோட அளவு இதுதான். இதுக்கு என்ன இன்னும் குமிழ் வைக்கல. இது ஃபஸ்ட்டு பேகு. இது ஒன்றரை கட்டு, இருபத்தி ஆறுக்கு பதினொன்று, இருபத்தி ஆறுக்கு பதினொன்று. கட் ஒயர் வந்து ஆறு அடி வெட்டணும். இதுக்கு ஹைட்டு இருபத்தி அஞ்சு போட்டு ஒன்று மடக்கிடணும். இதுக்கும் ஊக் மாடல் தான். இது மீடியம் சைஸ் லஞ்ச் பேகு. இது பேரட் க்ரீன் அண்ட் ஆரஞ்சு. இது orange parrot green, orange box border parrot green. இது ரெண்டு ரோலு. இந்த ரெண்டு ரோல் பேக்குக்கு ஏழே கால் அடி வெட்டிக்கணும். இருபத்தெட்டு ஒயர் கட் ஒயரு, அகலம் பதினொன்று, உயரம் இருபத்தி ஏழு போட்டு ஒன்று மடக்கிடணும். இது வந்து பெரிய லஞ்ச் பேக். இது இதுவுமே நாலு ரெண்டு கட்டம்தான். இது ரெண்டரை கட்டு. இந்த ரெண்டரை கட்டுக்கு அளவு பார்க்கலாம். ஏழரை அடி கட் ஒயர் வெட்டிக்கணும். முப்பது நீளம், அகலம் பதிமூணு.
உயரம் இருபத்தெட்டு போட்டு ஒன்று மடக்கிடணும். இந்த பேக்கோட அளவு இதுதான். கைப்பிடி ஹூக் மாடல் கைப்பிடி. நல்லா பெரிய மார்க்கெட் சைஸாகவும் வச்சுக்கலாம், பெரிய லஞ்ச் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரோல் பேக் மட்டும் அஞ்சு ரெண்டு கட்டம், ஒன்றரை ரோல் நாலு ரெண்டு கட்டம், ரெண்டு ரோல் நாலு ரெண்டு கட்டம், ரெண்டரை ரோலு நாலு ரெண்டு கட்டம். இது மூணு ரோல் பேக். இன்னும் இதுக்கு இதுக்கு மட்டும் கைப்பிடி போடணும். இந்த மூணு ரோல் பேக்கு இது வந்து அஞ்சு மூணு கட்டம். இது கஸ்டமர் கேட்ட கலரு, கஸ்டமர் கேட்ட டிசைன்ஸ் தான் நம்ம போட்டிருக்கோம். இந்த மூணு ரோலுக்கு நம்ம நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கோம் அளவு. இருந்தாலும் இந்த பேக்கு நான் அளவு சொல்கிறேன். எட்டே கால் அடி ஒயர் வெட்டிக்கணும். முப்பத்தஞ்சு ஒயர் கட் ஒயரு, நீளம் முப்பத்தி அஞ்சு, எட்டே கால் அடி கட் ஒயரு, அகலம் பதினஞ்சு. இது மூணு, இந்த சைடு ஆறு, இந்த சைடு ஆறு, பதினஞ்சு. உயரம் வந்து முப்பத்தி மூணு. இதுதான் இதனுடைய அளவுகள். இது இது கைப்பிடி இன்னும் போடலை. இது பெரிய மார்க்கெட் சைஸ் பேக்கு. இது போட்டுட்டு இன்றைக்கி அனுப்பிவிடுவேன். பேக்ஸுங்க எல்லா பேக்ஸுமே கிளாஸ் ஒயரில் மட்டும்தான் போட்டிருக்கோம். எவ்வளோ ஷைனிங் இருக்குது பாருங்கள். நல்ல குவாலிட்டியாக இருக்கும் பேக்ஸு. ஃபினிஷிங் எல்லாம் ரொம்ப நீட்டாக பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி செட் பேக்ஸாக இருந்தாலும் சரி, சிங்கிள் பேக்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை பல்க் ஆர்டராக இருந்தாலும் சரி, பேக்ஸ் எல்லாம் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். பேக்ஸ் வேணுங்கிறவங்க மட்டும் தயவு செஞ்சு கால் பண்ணுங்கள். என்கொயரிக்காக பண்ண வேண்டாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி மெட்டீரியல்ஸ் வச்சு பேக்ஸ் போடுறாங்க. நாம் பட்டர்ஃப்ளை கம்பெனியில் நம்ம போடுறோம். ஹூக் மாடல் கைப்பிடி போட்டு போட்டு கொடுக்குறோம். எல்லா பேக்ஸுமே கஸ்டமர் கேட்குற கலர்ஸ் தான். எங்ககிட்ட ரெடிமேட் பேக்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் கஸ்டமர் கேளுங்க. பேக்ஸ் வேணுங்கிறவங்க கால் பண்ணி கேளுங்க. நான் வாட்ஸ்அப்பில் கலர்ஸ் எல்லாம் அனுப்பி கொடுக்குறேன். உங்களுக்கு கேட்குற கலரு நாங்கள் போட்டு கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி பேக்ஸ் எல்லாம் வேணும்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.